வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் நியமம் மதன் அகத்தியரின் விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அன்பர்களே, இந்த விசுவாவசு வருடத்தினுடைய உலகியல் பலன்களை இந்த குரல் பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த விசுவாவசு வருடத்தின் வெண்பாவில் இடைக்காட்டு சித்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விசுவாவசு வருடம் வெள்ளாமை ஏறும், பசுமாடு மாடும் பழிக்கும், சிசு நாசம் மற்றையரோ வாழ்வார், மாதவன் கண் மீறுமே உற்றுலக நல்ல மழை உண்டு என்று கூறியிருக்கிறார். என்ன இதனுடைய பொருள் என்றால், வேளாண்மை பெருகும் இந்த காலங்களில், கால்நடைகள் நிறைய விருத்தியடையும், பால் பெருகும், குழந்தைகளுக்கும் கெடுதல் உண்டாகும், இளையோர் பெரியோர் நன்றாக வாழ்வார்கள், அறங்கள் ஓங்கும், அறம் சார்ந்த பகைமையும் உண்டு, பகைமை சற்று பெருகும், மன்னர்களுக்கிடையே போட்டியும் பொறாமையும் உண்டாகும், நல்ல மழை பொழியும் என்று இடைக்காட்டு சித்தர் பாடலில் கூறியிருக்கிறார். நம்முடைய பலன் என்ன என்று கேட்டோமானால், விசுவாவசு வருடத்தில் 13 புயல்கள் உருவாகும். இந்த 13 புயல்களில் 6 புயல் வலுவிழந்ததாகவும் 3 புயல் மத்தியம வலுவிலும் மற்ற 4 புயல்கள் அதிக வலுப்பெற்று சேதத்தை உண்டு செய்யக்கூடியதாகவும் இருக்கும். இந்த வருடத்திலே வெயில் மிக அதிகமாகவும் மழை மிக அதிகமாகவும் காற்று மிக அதிகமாகவும் இருக்கும். அந்தந்த பருவத்தில் ஒவ்வொன்றும் தன்னுடைய கடமையை மிக தீவிரமாக செய்யும். உலகம் தன்னை புதுப்பிக்கக்கூடிய ஆண்டாக இந்த விசுவாவசு வருடம் இருக்கப் போகிறது. இந்த வருடத்தில் விளைச்சல் என்று சொல்லக்கூடியது சிறப்பாக இருக்கும். நல்ல பயிர் விளைச்சல் உண்டு. விலைவாசியை பொறுத்தவரை பூமிக்கடியில் விளையும் பொருட்கள் விலை ரொம்ப குறையும், மிகுந்த அளவு குறையும். கொடி காய்கறிகள் விலை கூடும். குட்டை செடிகளுடைய காய்கறிகள் விலை அதிக விலை, நல்ல விலை கிடைக்கும். ஆரம்பத்தில் சிவப்பு நிற பயிர்கள் விலை குறையிருப்பது போல் தெரிந்தாலும் கூட பிற்காலத்தில் நல்ல விலை கிடைக்கும். தங்கம் வருட துவக்கத்தில் அதிக உச்சம் பெற்று பிறகு சமநிலை அடைந்து நல்ல வீழ்ச்சியையும் காணும். இந்த விசுவாவசு வருடத்தில் வெள்ளி நல்ல விலை கிடைக்கும்.
எண்ணெய் விலை ஆரம்பத்தில் உயர்வது போல் உயர்ந்து பின் குறைந்து காணப்படும். பங்குச்சந்தை வர்த்தகம் பரிவர்த்தனை நல்ல முறையாக ஆனி மாதத்திற்கு பிறகு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். வைகாசி இறுதி முதல் பங்குச்சந்தை வளர்ச்சியில் இருக்கும். விசுவாவசு வருட தொடக்கத்தில் பல வல்லரசு நாடுகள் தங்களுடைய அங்கீகாரத்தை இழப்பார்கள். பொருளாதார நிலையில் பின்தங்கி இருப்பார்கள். வல்லரசு நாடுகள் ஒருவருக்கொருவர் பகைமையை வளர்த்து கொண்டு போருக்கு தயாராவார்கள். ஆனால் இந்த ஆண்டில் பெரிய போர் சேதங்கள் குறைவாக இருக்கும். போர் இருக்கு, ஆனால் குறைவாக இருக்கும். மக்கள் ஆரம்ப காலத்தில், அதாவது ஆடி முடியும் வரை சற்று பதற்றத்துடனே காண்பார்கள். சித்திரை, வைகாசி, ஆனி 3 மாதங்களில் முக்கிய தலைவர்களுக்கு பதவி மாற்றங்கள் அல்லது பதவி பறிபோகும் நிலை உண்டாகும் வாய்ப்பு உண்டு. அரசியலில் நிறைய சலசலப்புகள் ஏற்பட்டு மறையும். நீர் ஆதாரங்கள் சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகும். எல்லை பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். சித்திரை, வைகாசி 2 மாதங்களில் நிறைய மக்கள் போராட்டங்கள் ஏற்படும். 2025, 26 இந்த ஆண்டு காலங்கள் ஏற்படக்கூடிய தேர்தல்களில் கூட்டாட்சி அமைப்பில் ஆட்சி அமையும். பொருளாதார ரீதியான சரிவை சந்தித்தாலும் கூட பின்பு பொருளாதார சரிவுகள் சரி செய்யப்படும். புதிய சட்டம் மக்களை காத்தருளும். பெண்கள் சிறிது பிரச்சனைகள் நிறைய சந்திப்பார்கள். நிறைய பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள் பரபரப்பாக பேசப்படும். 2 முக்கிய தலைவர்கள் மரணம். திரைத்துறை பிரபலம், உலகளவில் பிரபலமடைந்த திரைத்துறையை சார்ந்த ஒரு நபரின் மரணமும் நிகழும். இந்த காலகட்டத்தில் நிறைய ஆன்மீக நாட்டங்கள் மக்களிடையே அதிகரிக்கும். ஆலயங்களில், வழிபாட்டு ஸ்தலங்களில் கூட்டங்கள் கூடும். மக்கள் ஆலயம் தேடி, கேளிக்கைகளை தேடி அலைவார்கள். விளையாட்டுத்துறையில் பெண்கள் விளையாட்டுத்துறையில் இந்திய அணி மிக பெரும் சாதனையை அடையும். ஆண்கள் அணி புதிய வரலாற்று சாதனை படைக்கும். எட்டப்படாத ரன் இலக்கை எட்டுவதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டில் உண்டு. வடகிழக்கு மாகாணங்களில் நிலச்சரிவு, தீ விபத்து, நில அதிர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சில மண் சரிவுகள் ஏற்படும். மழை அதிகளவு பொழிந்து சில நாட்கள் சில ஏரியாக்களுக்கு வாகன போக்குவரத்து துண்டிக்கப்படும்.
ஆரம்ப கட்டத்தில் சில பிரச்சனைகளை, போராட்டங்களை நாம் சந்தித்தாலும் கூட இறுதியில் இந்த ஆண்டு நிறைய நன்மைகளை தர காத்திருக்கிறது. அனைவரும் இந்த ஆண்டில் நிறைய நலன்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ உங்களுக்கு ஆசி கூறுகிறேன். ஆன்மீகத்தை பெருக்குவோம், நல்வழி நடப்போம், அறம் பேணுவோம், உலகை காப்போம். வாழ்க வளமுடன். என்றும் சோதிட சேவையில் உங்கள் மதன் அகத்தியர். வணக்கம்.